Hi friends, welcome to Salem Sundari channel. இன்றைக்கி நம்ம peerkangai kadasal பண்ண போகிறோம். அதை வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? மொதல் வந்து பீக்கங்காயை வந்து தோலை சீவிட்டு கழுவி கட் பண்ணி, அது கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கட் பண்ணி சாப்பிட்டு பார்க்கணும். அதில் வந்து ஏன்னா ஒரு சில பீக்கங்காய் கசக்கும், அதுக்காக சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்க. இப்போ வாங்க அதை போய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அந்த பீக்கங்காய் தோல் இருக்கு இல்லைங்களா, இந்த தோலை வந்து சட்னி அரைச்சிக்கலாம். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். ஒரு டீஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுருக்கேன். அதில் வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். போட்டுட்டு காரத்துக்கு ஒரு மூணு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் பச்சை மிளகா வதங்கிட்டு இருக்கு. அதில் வந்து ஒரே ஒரு உருளைக்கிழங்கு போட்டு வதக்குங்க. அதையும் நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்குங்க. இப்போ வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு கால் கிலோ பீக்கங்காவை கட் பண்ணி போட்டிருக்கேன். இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா காய் வதங்கிருச்சு. இப்போ ஒரு மூணு தக்காளி பழுத்த தக்காளியாக போடுங்க. போட்டுட்டு காரம்லாம் உங்கள் விருப்பம். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போடுங்க. போட்டு இதையும் நல்லா ஒரு ரெண்டு செகண்டு நல்லா வதக்கி விடுங்க. காயை நல்லா வதக்கிடுங்க. இந்த தக்காளியும் நல்லா வதங்கணும். இப்போ நல்லா ஒரு பாதி அளவு வதங்கிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், சாம்பார் பொடி ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. காரம் அதிகமாக வேணுன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிளறி விடுங்க. காயோடு சேர்ந்து நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு உப்பு போ கொஞ்சமாக போட்டுட்டு அப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்து திருப்பி போட்டுங்க. இப்போ வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸு புளி கரைச்சி ஊற்றிடுங்க. ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. கிளறியாச்சு. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. இந்த காய் உருளைக்கிழங்கெல்லாம் வேகணும் இல்லைங்களா, நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. போட்ட உருளைக்கிழங்கு பீக்கங்காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதில் இருக்க கொஞ்சம் தண்ணியை வடிச்சிட்டு கடைஞ்சிட்டு திருப்பி அதே தண்ணியை ஊற்றிடணும். இப்போ இதில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை பொடியை நறுக்குனது போட்டு கடைஞ்சிட்டு பார்க்கலாம். வலு வலுன்னு கடைஞ்சிடக்கூடாதுங்க, கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக கடையணும்.
இப்போ கடைஞ்சாச்சு பாருங்கள். இந்த மாதிரி கடையணும், நைஸாக கடையாமல் ஒன்றும் பாதியமாக கடையணும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். வடகம் இருந்தால் வடகம் போட்டு தாளிங்க. வடகம் இல்லாதவங்களுக்காக நான் இப்படி சா தாளித்து காட்டுறேன். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். உளுந்தம்பருப்பு போட்டோன்னா ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு வரமிளகா, கொஞ்சம் பெருங்காயத்தூள். தீயை சிம்மிலே வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு இனுக்கு கருவேப்பிலை. இப்போ அந்த கடைஞ்ச பீக்கங்காயில் கொட்டிடலாம். அருமையான சுவையில் பீக்கங்காய் உருளைக்கிழங்கு கடைசல் ரெடி. இதே மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். சாதத்துக்கு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா வேறு எதுவுமே வேணாம் தொட்டுக்கிறேன். ஒரு அப்பளம் வச்சுக்கோங்க, இல்லை முட்டை வச்சுக்கோங்க. இதெல்லாம் சைடிஷ் வச்சுட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுட்டு அப்படியே ஒரு லைக்கையும் போடுங்க. நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you.